நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தையும் எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இது எங்களோட ரோஸ் தோட்டம், பால்கனியில் தான் இருக்குது. இது வந்து ஆக்சுவலாக மழை ரொம்ப இருக்கிறதுனால நிறைய புல் முளைச்சிருக்கு. பூக்கள்லாம் சரியாக சூப்பராக கொத்து கொத்து கொத்தாக பூத்து கிடக்கு. கலர்ஃபுல்லாக கண்ணுக்கு இனிமையாக இருக்குது. வாங்க ஒவ்வொரு செடியாக பார்க்கலாம். இது வந்து பிராரி ரோஸு. இது ஒரு பஞ்சிலேயே நூறு பூக்கு மேலே பூக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இது வந்து இப்போ தான் இதுதான் முதல் முறையாக வச்சுருக்கு. ரெண்டாவது மழை நேரத்தில் வந்து நம்ம ரொம்ப கார்டன் டிப்ஸ் ஒன்றும் செய்ய முடியாது. இது செடிக்கா பிங்க்கு, அடுத்தது ஒயிட் கலர் ரோஸு, நல்லா பியூர் ஒயிட் தான். அடுத்தது பட்டன் not rose, அதாவது பட்டன் பன்னீர் ரோஸு. இதுவும் நல்ல ஸ்பெஸ் மணம். அது மாதிரி சாப்பிடும்போதும் பன்னீர் ரோஸ் மாதிரியே இருக்கும். டார்க் பிங்க் பன்னீர் ரோஸு அதெல்லாம் சாப்பிட்றலாம், நல்லது நமக்கு. அடுத்ததாக இது வந்து இது பட்டன் ஆரஞ்சு ரோஸு. இதில் ஒரு கள்ளக்கலைன்னு சொல்லுவோம், அதாவது இதை விடக்கூடாது, வெட்டிடணும். அடுத்ததாக இது கொஞ்சம் வெள்ளையில் சந்தன கலர் இல்லை, நான் கொஞ்சம் அழுக்கு சந்தன கலர், கொஞ்சமாக டார்க்காகவும் லைட்டாகவும் அப்படி இருக்கும். அடுத்தது டார்க் ஆரஞ்சு. இது ஃபயர் எல்லோ. இது ஃபயர் அந்த அந்த எல்லோ வந்து அப்படியே தீயும் உள்ளே வரக்கூடிய எல்லோ கலர் மாதிரி இருக்கும் அது. இது ஒரு ஒயிட்டு பூக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு பூ தான். அடுத்ததாக பார்த்தோன்னா செவன் டேஸ் க ரோஸு கொஞ்சம் வா அந்த உடு உதிர நிலைமைக்கு வந்துட்டு. அடுத்தது எங்கள் வீட்டு மாடி தோட்டம். இந்த ட்ராகன் ஃப்ரூட்டோட காய் பாருங்கள், ஓரளவு இனி சீக்கிரம் பழுத்துரும்னு நினைக்கிறேன். அடுத்தால இது வந்து பீட்ரூட் கொய்யா. இது வந்து க காயில் ஒரு சின்ன டேமேஜ் இருந்தது, அதாவது அணில் கடிச்சிருந்து டேமே மழை பட்டு ஏதோ ஒரு மாதிரி இருந்தது. ஆனால் அதை கட் பண்ணிவிட்டு சாப்பிட்டோம், அவ்வளோ டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக இருந்தது. நிறைய பிஞ்சு கிடக்கு. அடுத்தால பார்க்கலாம். இது வந்து எக்ஸாட்டிக் கொய்யா. இந்த இலையெல்லாம் கொய்யாக்காய் வாசமாக அடிக்கும். இதுவும் நல்லா மொட்டு வச்சுருக்கு, ஆனால் இன்னும் காய்க்கலை. இது இதுவும் ஒரு எலுமிச்சை தான். இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி காய்ச்சது. இந்த வீட்டுக்கு வந்த பிறகு இப்போ தான் இது பூ வச்சுருக்கு. சப்போட்டா, இது வந்து உருண்டை சப்போட்டா, கிரிக்கெட் பால் சப்போட்டான்னு சொல்கிறாங்க. உருண்டையாக இருக்கும், நல்லா காய் காய்க்கும், ஆனால் உருண்டையாக இருக்குது. அடுத்தது இது வந்து கமலா ஆரஞ்சு. எனக்கு இது கமலா ஆரஞ்சா அடுத்தது கமலா ஆரஞ்சான்னு தெரியாமல் இருந்தது, இப்போ தெரிஞ்சிட்டு இது கமலா ஆரஞ்சு. அதுதான் ரெட்டு லெமன். அடுத்ததாக இது வந்து பனானா சப்போட்டா. உருண்டையாக தான் இருந்தது, எங்கே பனானா மாதிரி வருதுன்னு நினச்சிட்டு இருந்தால் அழகாக நீளமாக வந்துடுச்சு. ஆனால் அது வந்து சின்னதில் பார்க்கும்போது கொஞ்சம் பாதாம் ஷேப்பில் தான் இருக்குது. இது மாங்காய் ட்ரீ, மாங்காய் மரம், சின்ன ஒரு பிஞ்சு கிடக்கு. இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன், உதிர்ந்துடும். கொத்து கொத்தாக காய்ச்சதே விழுந்துட்டு. ஸ்டார் ஃப்ரூட்டு, பாருங்கள், ரெண்டு பழம் இன்றைக்கி நம்ம பறிச்சிருக்கோம். இது கிளி நாவல், இப்போ தான் பூ வச்சுருக்கு. இடையில பூ வச்சது எல்லாம் காற்றுல உதிர்ந்துருச்சு. இது மயிர் மாணிக்கம். இதில் ஒயிட்டு, பிங்க்கு, இந்த டார்க்கு மெரூன் உண்டு. இதில் இப்போ என்கிட்ட டார்க் மெரூன் இருக்குது. இது முருங்கை. இந்த மாதிரி எல்லா செடிகளும் ஓரளவு மாடியில் வச்சு ஆர்கானிக்கான காய்களையும் இயற்கை காற்றையும் நம்ம வாங்கலாம். அடுத்தால என்ன, இதுவும் செடி தான், நிறைய பூ வச்சுருக்கு. இது சீசன், கண்டிப்பாக காய்க்கும். ஆனால் இன்னும் காய்க்க காய்ப்பு ஆரம்பிக்கலை. ஏன்னா மழை காலம் அப்படின்னா நம்ம வந்து நிறையா அதுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாது. டெய்லி மழை வரணுங்கிறனால இது மல்பெரி சின்ன சின்ன பழங்கள் தான் கிடக்கு. மாதுளையும் அப்படி தான். எனக்கு எப்போவும் முதல்லலாம் பூவுக்கு பின்னாடி அந்த பிஞ்சு இருக்காது. ஆனால் இப்போ பூவுக்கு பின்னாடி பிஞ்சு இருக்குது. ஆனாலும் விளையலை, என்ன பண்ணேன்னு தெரியல. ஏதாவது தெரிஞ்சால் டிப்ஸ் கொடுங்க. அடுத்ததாக வந்து இது மயிர் மாணிக்கம். அடுத்தது என்ன ஒரு இதுனா, நான் ஷார்ட்ஸ் போல் போட்டிருந்தேன். இது வந்து பீனட் பட்டர் ஃப்ரூட்டு. இது தொட்டியில் தான் இருக்குது. பதினஞ்சுக்கு பதினஞ்சு பாட்டில் வச்சுருக்கிறேன். இதை எடுத்து தரையில் வைக்கலான்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த செடியை வந்து நாங்கள் தரையில் வச்சுட்டு, ஏன்னா இதில் வந்து ஒரு காய் ரொம்ப குட்டி குட்டியாக வருது. நாங்கள் ஒரு இடத்துக்கு போன இடத்துல வந்து அழகாக ஓரளவு நல்லா பெருசாக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டா இனிப்பில்லாத ஒரு மாவு மாதிரி, அதாவது க பட்டர் கட அதான் அது கிரவுண்ட்நட் பட்டர் மாதிரியே இருந் அந்த பட்டர் ஃப்ரூட் மாதிரியே இருந்தது. நல்லா அந்த கிரவுண்ட்நட் வாசத்தோடு சூப்பராக இருந்துச்சு. ஆனால் எங்கள் வீட்டில் அப்படி காய்க்கவே செய்யாது. சொன்னேன், சரி வீ நம்ம கீழே எடுத்து வைக்கலான்னு நாங்கள் பிளான் போட்டு இப்போ எங்கள் வீட்டு காம்பவுண்ட் வாலுக்கு வெளியில் தான் மண், அதனால் ரோட்லேயே ஒரு சைடில் வைக்கலாம் அப்படின்னு நினச்சி அந்த செடியை வந்து நாங்கள் ரோட்டில் கீழே வைக்கிறதுக்காக பிளான் போட்டிருக்கோம். வாங்க, இன்றைக்கி நம்ம இதை வந்து தரையில் பாட்டிங் ப அதாவது தரையில் செடியை நட்டுருவாங்க. இப்போ தரையில் வந்து இதை நட்டாச்சு. நிறைய பூக்களோடு தான் இருக்குது. அதனால் காய்க்கிறதுக்கு ஒரு சான்ஸ் அதிகம். பாருங்கள், தரையில் நட்டாச்சு. தொட்டியில் பார்க்கும்போது சின்ன செடியாக இருந்தது. ஆனால் இப்போ பாருங்கள் எவ்வளோ பெரிய செடியாக இருக்குது. இந்த பையன் தான் எங்களுக்கு கார்டன் ஒர்க் எல்லாமே பண்ணி கொடுப்பாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் நீங்கள் லைக் பண்ணுங்கள். இன்னும் இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.